Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் கமல்ஹாசன் Malaysia வில் ப்ரமோஷனுக்காக போயிருந்தாரு. அப்படி போயிருந்த பொழுது அந்த நாட்டுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம், டத்தோ அன்வர் இப்ராஹிம் அவர்களை சந்தித்தார். ஸோ அவங்க சந்திச்சதுக்காக தொடர்பாக அந்த மலேசிய பிரதமர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. Met India super star Ulaganayagan Kamal Haasan, we discussed various topics including cinema and about corruption அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதே திருப்பி இன்னைக்கு காலையில உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல என்ன போட்டிருக்காருன்னா, honour to meet Dato Sri Anwar, Dato Anwar Ibrahim அப்படின்னு போட்டுட்டு அவரோட பல விஷயங்களை பேசணும், சினிமா உட்பட பல்வேறு விஷயங்களை பேசணும், பைலாச்சுரல் கோஆபரேஷனை பத்தி பேசணும், இந்திய மலேசிய கூட்டுறவு சம்பந்தமா பேசணும், அதே நேரத்தில் சமுதாயத்துல கரப்ஷனுக்கு வந்து நோ டாலரன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வலியுறுத்தி பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, மகிழ்வான ஒரு சந்திப்பா அமைந்தது. Malaysia அந்த நாட்டுடைய பிரதமரை உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் சந்தித்தது அப்படிங்கிறது ஒரு நல்ல தருணமா அமைஞ்சது. IMDb most anticipated movies on June 28 to August 2024. அதாவது ஜூன்லேருந்து ஆகஸ்ட் வரைய இருக்கக்கூடிய படங்கள்ல ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய படங்கள் ஐஎம்டிபியோட ரேட்டிங்கை வச்சு பார்க்குறப்ப 10வது இடத்துல வந்து வேதா 2.8% இருக்கு. 9வது இடத்துல டபுள் ஸ்மார்ட் 5.2%, அவுரோமே கா தம்தா 6.3% இருக்கு. பேட் நியூஸ் 7.3%, 2% இருக்கு. ஸ்ட்ரீ 2 7.6% இருக்கு. சாஃபுரியா 7.7% இருக்கு. INDIAN 2 20.9%ஓட முதல் இடத்துல இருக்கு. ஸோ அந்த கதறின புலம்புன இந்த 2K கிட்ஸுக்கெல்லாம் இந்த படம் பிடிக்காதுன்னு புலம்புனவங்களுக்கு மிகப்பெரிய தலையில ஒரு கொட்டு வச்ச மாதிரி ஐஎம்டிபியோட மிகவும் எதிர்பார்த்த படங்கள்ல 21%ஓட முதல் இடத்துல INDIAN 2 இருக்கு. அதே மாதிரி மிகப்பெரிய எதிர்பார்ப்போட புக் my show ticket புக்கிங்ல வந்து ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்டடா அந்த படம் தான் இருக்கு, INDIAN 2 தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் விக்ரம் படத்தோட ப்ரொமோஷனுக்கு போனாரு. அவர் அப்ப என்ன சொன்னாங்கன்னா, இது அவர் சொந்த படம்ப்பா, சொந்த படம் தான் போறாரு, வேற படத்துக்கெல்லாம் போக மாட்டாருப்பா அவர்லாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா 10 நிமிஷம் தான் வராரு கல்கி படத்துல. அந்த படத்துக்கு வந்து போய் மும்பை கிம்பைன்னு எங்கெங்க போகணுமோ எல்லா இடத்துக்கும் போய் ப்ரொமோஷன் பண்றாரு. 6 வருஷமா எடுத்த படம், இன்ட்ரெஸ்டே குறையாம ஊர் ஊரா போறாரு. இந்தியன் 2க்கு பல நாட்டுக்கு போய் ப்ரொமோஷன் பண்றாரு. சும்மா போய் உட்காந்துட்டு வரல, அங்க இருக்கக்கூடிய எவ்வளவு சேனல் இருக்கோ அவ்வளவு சேனல்லையும் இன்டர்வியூ கொடுத்து தள்ளுறாரு மனுஷன். சேனலுக்கு மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அவர் வந்து வெறும் சம்பந்தமே படாத பொன்னியின் செல்வனெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணாரு. அவர் குரல் மட்டுமே கொடுத்திருந்தாரு. அந்த படத்துக்கு வந்து ஐமேக்ஸ்ல ஒரு ஷோவையே வாங்கி சினிமா துறையில உள்ள எல்லாரையும் பார்க்க வச்சு அப்படிலாம் அவர் ப்ரமோட் பண்றாரு. அதாவது ஒரு சினிமா துறை நல்லா இருக்கணும், அதாவது மற்ற சினிமாக்களும் வெற்றி அடைந்தால்தான் நம்ம சினிமா துறை நல்லா இருக்குங்கிறத புரிஞ்சு எல்லா படமுமே வெற்றி படமா அமையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மகா கலைஞன். இந்த 70 வயதுலையும் இந்த மாதிரி வேற ஒரு கலைஞனை நம்ம பார்க்கவே முடியாது. நேத்திக்கு Malaysia ல sj suryah, siddarth, உலகநாயகன் கமல்ஹாசன் 3 பேரும் கலந்து பேசினாங்க. அந்த பிரஸ் மீட் நடந்தது, ரசிகர் சந்திப்பு நடந்தது. இன்னொரு இடத்துல நடக்க வேண்டியது மழையினால ஒரே இடத்துல வச்சுட்டாங்க. ஸோ அந்த மாதிரியா நடந்தது. இந்த படத்தை பொறுத்தவரைய sj suryah படத்துடைய கடைசி 20 நிமிஷத்துல தான் வராரு. பயங்கரமா இருக்கான் sj சூர்யாவோட கேரக்டர். அவருக்கும் இந்தியன் தாத்தாக்கும் உடையான அந்த ஃபேஸ் ஆஃப் வந்து பயங்கரமா இருக்கான். தெறிக்க விட்டுருக்காங்களா ரெண்டு பேரும். ஸோ இது வந்து பார்ட் 3க்கான மிகப்பெரிய ஹூக்கா இருக்கும். மிரட்டி இருக்காங்களா ரெண்டு பேரும். நம்ம சொல்றோம், இப்ப நம்ம கல்கி படத்துல வந்து உலகநாயகன் வெறும் 10 நிமிஷம் தான் வராரு, 2 காட்சியில தான் வராரு. அந்த ரெண்டாவது காட்சி அவர் வந்து பேசுற வசனம், அதாவது ஸ்ரீ ஸ்ரீ காருடைய வசனம், ஏற்கனவே அவர் வறுமை நிற சிவப்பு படத்தை கிளைமேக்ஸ்ல பேசினது, சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி, பிக் பாஸ் ரெண்டுலயுமே இதை பேசி காமிச்சிருக்காரு. அந்த டைலாக் சொந்தமா அவரே நான் இதை பேசுறேன்னு முடிவு பண்ணி பேசின உடனே தியேட்டரே அதிர்து இல்ல, பூமியை அதிர வைப்பேன், பூமியை அதிர வைப்பேன்னு நானே வரேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நிச்சயமாக இந்த ரோலக்ஸ் எப்படி கடைசியா விக்ரம்ல ஒரு பயங்கரமான ஒரு ஹைப்பை கொடுத்ததோ அந்த மாதிரி sj சூர்யாவுடைய கடைசி 20 நிமிஷம் படத்தை தூக்கி நிப்பாட்டும். அது வந்து மூணாவது பார்ட்டுக்கு மிகப்பெரிய ஒரு லீடா இருக்கும் அது. ஸோ அதை தான் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. kalki 2898 AD முதல் நாள் வந்து 191 கோடி கலெக்ஷனோட மிகப்பெரிய வசூல் சாதனை புரிந்தது. ரெண்டாவது நாள்ல இந்தியாவில் மட்டுமே அந்த படம் 50 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு. நேச்சுரலி அந்த முதல் நாள் அளவுக்கு ரெண்டாவது நாள் இருக்காது. ரெண்டாவது நாள் கொஞ்சம் ஸ்லோ ஆகும். சண்டே அன்னைக்கு திருப்பி ஃபர்ஸ்ட் டேயை விட தேர்ட் டே கூட வரும். ஸோ யூஸ்வலாக அப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். முதல் நாள் அந்த ஓப்பனிங் ஹைப்பு, ஃபேன்ஸ் பார்க்குறது, அதை வச்சு முதல் நாள் பயங்கரமாக இருக்கும். ரெண்டாவது நாள் வந்து ரிவ்யூஸ் வந்து எப்படி வருதோ, சில இது வந்து நெகட்டிவாக வரும், சில இது பாசிட்டிவாக வரும், அதை வச்சு வருவாங்க. அந்த முதல் நாள் 100% இருந்த ஆக்குபென்சி ரெண்டாவது நாள் டிப் ஆகி 65 to 50% தான் வந்திருக்கு. ஸோ முதல் நாள் வந்து இந்தியாவில் மட்டுமே 95 கோடி ரூபா கலெக்ட் ஆச்சு. ரெண்டாவது நாள் வந்து 55 கோடி, அதாவது ஆல்மோஸ்ட் 50% டிப் ஆயிருக்கு. நேச்சுரலாக வர்றது தான் தேர்ட் டே இன்க்ரீஸ் ஆகும். ஓவர்சீஸை பொறுத்தவரை எவ்வளவுன்னு கரெக்டாக தெரியல, தகவல் வரல. ஒருவேளை ஓவர்சீஸ்லையும் கொஞ்சம் டிப்பா இருந்தது அப்படின்னா, இதே மாதிரி 50% டிப்பா இருந்தது அப்படின்னா அங்கே ஒரு 50 crore வரும். ஸோ முதல் நாள் 191 crore, ரெண்டாவது நாள் ஒரு 100 கோடி, அப்போ ஆல்மோஸ்ட் 300 கோடி கலெக்ட் ஆயிருக்கு. அப்ராக்சிமேட்டாக நான் சொல்றேன், ஓவர்சீஸ் கலெக்ஷன் தெரியல. இந்தியாவை பொறுத்தவரை 54 கோடி. இந்த மேஜர் டிப்பு எங்க நடந்திருக்கு அப்படின்னா அதாவது ஹிந்தியில் 24 கோடி முதல் நாள், ரெண்டாவது நாள் 22 கோடி. தமிழ்நாட்டில் 4 கோடி, ரெண்டாவது நாள் 3 கோடி. இதில் மற்ற லாங்குவேஜ்லலாம் ஒன்றும் பெருசாக டிப்பு இல்லை. தெலுங்கு 65 கோடி கலெக்ட் பண்ணது முதல் நாள். ஆந்திரா தெலுங்கானா, அதாவது தெலுங்கு பிரிண்ட்டுங்கிறது 65 கோடி, ரெண்டாவது நாள் 24 கோடி தான். So major dip happened in Telugu. தெலுங்குல வந்து prabhas நடித்த படம், அவர் தான் ஹீரோ. ஹிந்தி amitabhBacchan உக்கு குறையலை, தமிழில் இங்கே குறையலை, தமிழ் பிரிண்ட்ல குறையலை. So major dip happened in Telugu version அப்படிங்கிறப்ப ஒருவேளை prabhas ரசிகர்களுக்கு பிடிக்கலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருது. ஏன்னா பிரபாஸை வந்து மெயின் ஹீரோவா நம்ம பார்க்குறப்ப prabhas மேல நமக்கு ஒரு நல்லெண்ணமே வராது. அவர் ஒரு சில்லற வேலை பண்ணிட்டு திரிவார். இந்த மாதிரி பவுண்டி ஹண்டர் அப்படின்னா ஒரு யாருக்கு தலைக்கு எவ்வளோ விலை வைக்கிறாங்களோ அவங்கள பிடிச்சி கொண்டே கொடுத்து பணத்தை வாங்கிக்கிறது, அடுத்தவன் எல்லாத்தையும் கடனை வாங்குறது, அந்த மாதிரி ஒரு சில்லற வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அவர் வர்ற சீன்லாம் கொஞ்சம் போராகவும் இருக்கும், கடுப்பாகவும் இருக்கும். அதுல ஒருவேளை தெலுங்கு ஃபேன்ஸ் கடுப்பாயிட்டாங்களா என்னன்னு தெரியல. 50% டிப்பாயிருக்கு. நாளைக்கு பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஸோ அக்டோபர் 10 லைக்காவுடைய படம் தான் அதுவும். vettaiyan, Rajinikanth, amitabhBacchan, அதே நேரத்தில் ஃபகத் ஃபாசல், இந்த மாதிரி ஏராளமான நடிகர்கள் இருக்கக்கூடிய படம். ஞானவேல் எடுக்கக்கூடிய படம் ஜெய்பீமிக்கு அப்புறமா. அவர் அதுக்கு முன்னாடி ஒரு படம் எடுத்திருந்தார், கூட்டத்தில் ஒருத்தன் அப்படின்னு. இது மூணாவது படம் அவருடைய படம். இந்த படம் ஒரு பேன் இண்டியன் படமாக கொண்டு வரணும்னு அவங்க ட்ரை பண்றாங்க. அதே நேரம் Ganguva, நம்ம suriya நடித்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய படம். வேர்ல்டு வைடு அந்த படமும் அக்டோபர் 10 ரிலீஸ் ஆகுது. ஸோ இது வந்து பெரிய படங்கள், ரெண்டு படங்கள் யூஸ்வலாக கிளாஷ் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் இந்த முறை வேற வழி இல்லை, இது இருக்குது, டேட்ஸ் இல்லாததுனால. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வரைய படங்களே வரல, அதுக்கப்புறம் தான் பெரிய படங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த செகண்ட் ஹாஃப்ல நிச்சயமா கிளாஷ் வந்து தான் ஆகணும். ஸோ நேருக்கு நேராக ரஜினியோடு suriya மோதுறாரு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஏதாவது படம் வந்திருக்கா? படம் வந்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க. யார் இதுல ஜெயிக்க போறா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம்.